தமிழகத்தின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரம்.
கோவை மற்றும் மதுரை நகரங்களுக்கு மெட்ரோவை கொண்டு வருவதற்காக தமிழக அரசு தொடர்ந்து முயற்சித்து வருகின்றது. இந்த நிலையில்தான் மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒரு விரிவான திட்ட அறிக்கையை தமிழ்நாட்டிலிருந்து தமிழக அதிகாரிகள் தயாரித்து கொடுத்திருந்த திட்ட அறிக்கை மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த திட்ட அறிக்கையில் சில குளறுபடிகள் இருப்பதாக, முழுமையாக மெட்ரோவை கொண்டு வருவதற்கு உரிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக திட்ட அறிக்கை இல்லை என்று சொல்லி மத்திய அரசு அதை திருப்பி அனுப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் முதலமைச்சர் இந்த கடிதத்தை பிரதமருக்கு எழுதியிருக்கின்றார். பிரதமருக்கு அவர் முன்வைத்திருக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், இரண்டு நகரங்களுக்கும் கோயம்புத்தூர், மதுரை என்று தமிழ்நாட்டினுடைய இரண்டு முக்கிய நகரங்களுக்காகவும் மெட்ரோ திட்டத்தை கொண்டு வர வேண்டி பிரதமரை எப்பொழுது வேண்டுமானாலும் தானும் தன்னுடைய அதிகாரிகள், அமைச்சர் குழுவினரும் சந்திக்க தயாராக இருப்பதாக பிரதமருக்கு தமிழக முதலமைச்சர் தெரியப்படுத்தி இருக்கின்றார். தமிழகத்தினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவின் வளர்ச்சி என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் பிரதமரை சந்தித்த போதெல்லாம் மதுரை, கோவை மெட்ரோ திட்டங்கள் குறித்து மனு கொடுத்திருக்கின்றேன் என்பதையும் தன்னுடைய இந்த பதிவிலே நினைவூட்டி இருக்கின்றார். பிரதமர் அவர்களுக்கு நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழகம் மிக முக்கிய பங்காற்றி வருகின்றது என்று சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர், அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய இரண்டு முக்கிய நகரங்களுக்கான மெட்ரோ திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்காததால் தமிழக மக்கள் தற்பொழுது கவலையில் இருக்கின்றார்கள். இது தமிழக மக்களை ஏமாற்றமடைய செய்திருக்கின்றது என்ற ஒரு ஆதங்கத்தையும் முதலமைச்சர் பதிவு செய்திருக்கின்றார். மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மெட்ரோ திட்டங்கள் முக்கியமானவை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மதுரை மற்றும் கோவை மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வழங்க பிரதமர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமரே நேரடியாக தலையிட்டு இரண்டு முக்கிய நகரங்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய அந்த இரண்டு தொழில் நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டங்களை வழங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி பெற பிரதமரை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்க நானும் அமைச்சர் குழுவினரும் தயாராக இருக்கின்றோம் என்று தன்னுடைய இந்த கடிதத்திலே முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை தமிழ்நாடு ஆற்றி வருகின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மத்திய அரசு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் சற்று இணக்கமாக செயல்பட வேண்டும் என்கின்ற தன்னுடைய ஒரு வேண்டுகோளை பிரதமருக்கு கடிதமாக முன்வைத்திருக்கின்றார். கோவை, மதுரை ஆகிய நகரங்களுக்கு மெட்ரோ கிடைப்பதன் மூலமாக மாநிலத்தினுடைய வளர்ச்சி மேம்படும் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் இரண்டு மாநகரங்களுடைய மெட்ரோக்காக பிரதமரை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டு இந்த கடிதத்தை பிரதமருக்கு தமிழக முதலமைச்சர் அனுப்பியிருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.